வந்து மார்கழி மாதம் கடைசி நாளில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை வர வச்சு நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்ட கலெக்டர் அவர்களை இல்லை மற்ற யார் உயர்த்திருக்களோ அவங்களை கையால் வந்து சர்டிஃபிகேட்டும் பரிசு கொடுத்து அந்த 1000 பேருக்கும் அன்னதானம் போடக்கூடிய அந்த குழந்தைகளையும் அந்த ஆன்மீகத்தையும், ஏன்னா இன்னைக்கு ஆன்மீகத்தில் போனால் மட்டும்தான் ஒழுக்கமாக இருப்போம். இல்லை காட்டினா அதுக்கு அதுக்கெல்லாம் அடிமையாயிட்டு நம்மளை நம்ம மறந்துட்டு நம்ம குடும்பத்தையும் மறந்துட்டு ஒரு கெட்ட பேர் லெவலுக்கு போயிடுவோம். அப்படி அந்த ஆன்மீகத்தில் வந்து மார்கழி மாசத்துல தொண்டு செஞ்சுருக்கார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க தயவு செய்து இங்க வந்திருக்கிற நபர்கள் உங்களுக்கு இது உதவுதோ உதவலையோ, இந்த சோழர் வணிக பேரவையுடைய நம்பர் உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் அந்த ப்ளூ கலர் நோட்டீஸ் இருக்கும். அதில் கீழே ஒரு நம்பர் இருக்கும், 99 44 29 29 24. இந்த நம்பரை நீங்க சேவ் பண்ணி வச்சுங்க. இந்த ப்ளூ கலர் நோட்டீஸ் கொடுத்து, சாரி மஞ்சள் கலர் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, சோழர் வன்னியர் அறக்கட்டளை என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம்னு சொல்லி எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் வந்திருக்கும். இந்த நம்பரை தயவு செய்து நோட் பண்ணி வச்சுங்க. நீங்க அவர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இல்லை எந்த இடத்துல வேண்டுமானாலும் உங்களுக்கு அந்த கல்லூரியிலேயோ இல்லை ஏதாவது ஒரு அரசு வேலையிலேயோ அல்லது ஏதாவது ஒரு காவல்துறை சம்பந்தப்பட்டது இல்லை சட்ட சம்பந்தப்பட்டது உங்களுக்கு எது தேவையோ வன்னியராக இருந்து கொண்டு உங்களுக்கு உதவி செய்வதற்கு ஐயா அவர்கள் சந்திரமோகன் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதனால உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம். நம்முடைய சமுதாயத்திலே நாம ஒழுக்கமா இருந்துட்டு உங்கள் மேல குறை இல்லை அப்படின்னா நீங்க நேரா வந்தீங்கன்னா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு உதவத்துக்கு ஆற்காட்டில் ஒருத்தர் இருக்கார். தைரியமா 24 மணி நேரம் வரலாம். தனியா பிஏ பார்க்கணும் இல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சக்சஸ் வாட்டர் கம்பெனி ஆற்காட்டில இருந்து தாழனூர் போற வழியில இருக்குது. அங்க இருப்பாரு. மீதி நேரத்தில் இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ண உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும். நீங்க இன்ஜினியரிங் மட்டும் இல்லாமல் மற்ற எந்த படிப்பு வேண்டுமானாலும் எந்த கல்லூரியில் சேர போறீங்களோ சேரத்துக்கு முன்னாடி அப்ளிகேஷன் போட்டுட்டீங்கன்னா சேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வேளை அங்க வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா ஐயாவை நீங்க தொடர்பு கொண்டால் அதை செய்வதற்கு வசதியாக இருக்கின்றார்கள். அப்படி சந்திரமௌலி அவர்களுக்கு நான் ஒரு பெரிய பாராட்டு கொடுத்துடலாம். அடுத்தது பிடி செங்கலோயன் அறக்கட்டளை சார்பாக அருளரசு ஐயா அவர்கள் அவருடைய குழுமத்திலிருந்து ஒரு 16, இன்னைக்கு நம்மெல்லாம் இவங்களை நேராக பார்த்துறோம். அந்த காலேஜில் போனீங்கன்னா பார்க்க முடியாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஹெச்ஓடின்னு தனியாக அவங்களுக்கு ரூம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஹெச்ஓடி பார்க்கறது படிக்கிற காலத்தில் ஹெச்ஓடி பார்க்கறது பெரிய விஷயம், உள்ள போய் பார்க்க முடியாது. உண்மைதானே ஐயா? அப்படி அவர்கள்லாம் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. உங்களுக்கு இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க எதாவது தேவைன்னா அவரை பயன்படுத்திக்கலாம். அப்படி பிடிவி செங்கலோரன் அறக்கட்டளை நம்முடைய தாத்தாவாக வன்னியர் குலத்திலிருந்து தாத்தாவை இருந்து பல கோடி சொத்துக்களை நம்முடைய வன்னியர் சமுதாயம் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி 4 வருஷம் நீங்க இலவசமா படிக்கலாம். அது எது தேவையோ அதை நீங்க அவரை அந்த உங்களுக்கு அப்ளிகேஷன் இருக்கும், அதை உங்களுக்கு தகவல் பண்ணுவாங்க, நீங்க அவங்களை பயன்படுத்தலாம். அந்த பிடிவி செங்கல் அறக்கட்டளை சார்பாக ஐயா அவர்களுக்கும் பிரின்சிபால் அவர்களுக்கும் துணை பிரின்சிபால் மற்ற எல்லாருக்கும் நம்ம ஒரு பெரிய நன்றியை பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அத்தோடு நம்ம செய்யாறுல இருக்காரு ஒரு ப்ரொஃபசர்.